ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னோடு இருந்து கொண்டு உன் எதிர்காலத்தையே அழிக்க வேண்டும். நீ முன்னேறக்கூடாது, நீ கஷ்டங்களை நாள்தோறும் அனுபவிக்க வேண்டும் என்று மூன்று பெண்கள் திட்டம் போடுகிறார்கள். அதில் மூன்று பேருமே உனக்கு ஒவ்வொரு விதத்தில் கஷ்டங்களை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் நீ கண்டு கொள்ளாமல் இருப்பதுதான் உன்னுடைய இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கிறது. இவர்கள் செய்கின்ற செயலால் நீ மன நிம்மதியின்றி தவித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அவர்கள் யார் என்று அவர்களுடைய அடையாளத்தை சொல்வதற்காக உன் varahi வந்திருக்கின்றேன். இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்க வேண்டும் என்று varahi உனக்கு அவசரமான செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை முடக்க வேண்டும் நினைத்தவர்களை நீ ஒரு நாளும் நம்பிக்கொண்டிருக்கின்றாய். சொன்ன வாக்கினை கேட்ட பிறகாவது நீ இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று தான் உன் varahi உன்னிடத்திலே தெளிவாக சொல்கின்றேன். இந்த varahi எத்தனையோ முறை இவர்களிடத்தில் நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றேன். ஆனாலும் நீ இவர்களை எல்லாம் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளாமல் விட்டுவிட்டாய். அதன் காரணமாகத்தான் உனக்கு இத்தனை துன்பங்களும் வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு நல்லதை செய்கிறேன், உனக்கு இதுவெல்லாம் தெரியவில்லையா? நான் உன்னை ஏமாற்றுவேனா? என்னை நீ நம்பவில்லையா? உனக்காகத்தானே நான் இத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டேன். உன்னுடைய நன்மைக்காகத்தானே இத்தனை விஷயங்களை எல்லாம் நான் தியாகம் செய்திருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இன்னமும் உன்னை ஏமாற்றிக் கொண்டு தான் இவர்கள் இருக்கிறார்கள். உனக்கு நன்மை செய்கிறேன் என்ற பெயரில் இவர்கள் எத்தனை துன்பங்கள் செய்திருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்திருக்க மாட்டாய். இந்த மூன்று பெண்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டு செய்கின்ற சேட்டைகள் எல்லாம் உன்னால் நம்பவும் முடியவில்லை, இவர்களை வெறுக்க முடியவில்லை. போகின்ற போக்கில் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளலாம் என்ற பக்குவம் இல்லாத ஒரு மனநிலையில்தான் நீ இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, ஒருவர் உனக்கு தாயாகவும் மாமியாராகவும் இருந்து கொண்டு செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் இத்தனை காலமும் நீ பொறுத்து கொண்டு தான் இருந்தாய். இப்பொழுது அவர்கள் செய்யக்கூடியது எல்லாம் எல்லை மீறி சென்று கொண்டிருக்கின்றது. உனக்கென்று தனியாக சுதந்திரம் இல்லை. நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு எடுத்து செய்யலாம் என்றாலும் எல்லாவற்றிலும் குறுக்கே புகுந்து எதையாவது ஒன்றை செய்துவிட்டு போகிறார்கள். அதன் பிறகு அதையும் நீதான் சரி செய்ய வேண்டிய நிலைமை உனக்கு ஏற்பட்டு விடுகிறது. அப்படி மட்டும் எத்தனையோ துன்பங்களை எல்லாம் அனுபவித்து விட்டாய். உன் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கும் பொழுதுதான் இதை இப்படி செய்ய வேண்டும், இப்படி நடக்க வேண்டும், உனக்கு ஒன்றுமே தெரியாது என்ற வார்த்தைகளை எல்லாம் சொல்லிக்கொண்டு மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்தி விடுகிறார்கள். இப்படியெல்லாம் நடக்கும் பொழுது உன்னுடைய சுயநலம் அங்கே காணாமல் போய்விடுகிறது அல்லவா? ஒரு சில சமயங்களில் அவர்கள் நல்லதை செய்தாலும் உன்னுடைய மனநிலையில் இருந்து பார்க்கும்போது அவை எல்லாம் தவறாகத்தான் தெரிகிறது. உனக்கு ஒன்றுமே தெரியவில்லை, தெரியாது, உன்னால் கையால் ஆகாது என்று உன்னை காயப்படுத்தும் பொழுதெல்லாம் இந்த varahi கோபமாகத்தான் வருகிறது. அது மட்டுமல்ல, இவர்கள் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால் நல்லபடியாக செய்துவிட முடியாது என்று இவர்கள் பேசுகின்ற பேச்சினால் உன் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றாய். உன்னால் இப்பொழுதெல்லாம் சரியாக சாப்பிடக்கூட முடியவில்லை, சரியாக தூங்கவும் முடியவில்லை. நாள்தோறும் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி கஷ்டப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் எப்படி திருத்துவது, எப்படி மாற்றுவது என்ற குழப்பத்தில் இருக்கிறாய் அல்லவா? இவர்களையெல்லாம் ஒரு நாளும் உன்னால் திருத்திவிட முடியாது. இவர்களையெல்லாம் எப்படி கையாள வேண்டும் என்பதனை உன் varahi நானே உன் வாழ்க்கையில் செய்து காட்டப் போகிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கின்ற இன்னொரு உறவு உன்னை குறை சொல்லி பேசுவதற்கும் உன்னுடைய சந்தோஷமான வாழ்க்கையை சித்தரித்து பேசுவதற்கும் அதிகமான நேரத்தை உன் உறவுகளிடத்திலிருந்து செலவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். தன்னுடைய யோக்கியத்தை என்னவென்று உணராமல் உன்னை பற்றி குறைகள் சொல்ல அவர்களுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை. இருந்தாலும் உன்னை பற்றி பேசுவதற்காகவே இந்த பிறப்பினை எடுத்தது போல எப்போதும் உன்னை பற்றி எதையாவது ஒன்று பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இதுவெல்லாம் உன்னை பற்றி மற்றவர்களிடத்தில் எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்கி விடுகிறது. நீயாக இதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் சென்று விட்டாலும் கூட அவர்கள் பேசிய அதே வார்த்தைகள் வேறு ஒருவர் மூலமாக உன்னிடத்தில் வந்து சேரும்போது அது உன் உள்ளத்தை அதிகமாக காயப்படுத்தி விடுகிறது. நேரடியாக சென்று அவர்கள் கன்னத்தில் ஆய்ந்து அறைந்து விடலாம் என்று கூட உனக்கு அதிகமாக தோன்றுகிறது. நான் தான் அவர்களை பற்றி எதுவுமே நினைப்பது இல்லையே, என்னை பற்றி எதற்காக இவர்கள் இப்படி நினைக்கிறார்கள், எதற்காக இப்படி பேசுகிறார்கள் என்று நீ ஆதங்கம் கொள்கிறாய் அல்லவா? அவர்கள் அப்படி நடந்து கொள்வதற்கும் மிக முக்கியமான காரணம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? பொறாமையும். நீ சந்தோஷமாக இருக்கின்றாய் என்பதுதான் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்ததெல்லாம் கிடைக்கவில்லை. நீ சந்தோஷமாக இருக்கின்றாய் என்பதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நீ படுகின்ற கஷ்டங்கள் எல்லாம் ஒருபோதும் அவர்களுக்கு புரிய போவதும் இல்லை. நீ கஷ்டப்படுகிறது தெரிந்தால் கூட அவர்கள் ஆனந்தமாக துள்ளி குதிப்பார்களே தவிர உனக்காக வருந்தி நிற்க மாட்டார்கள். உன்னிடத்தில் பேசும்போது தேன் போலவும் மற்றவர்கள் உன்னை பற்றி கேட்கும்போது வேறு விதமாகவும் இவர்கள் மாற்றி பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அதுவெல்லாம் இப்பொழுது எல்லைகளை கடந்து சென்று விட்ட பிறகு நேரடியாகவே கேட்டுவிடலாம், பிறகு நேரடியாகவே கேட்டுவிடலாம் என்று முடிவு செய்து விட்டாய் அல்லவா? உன்னுடைய தைரியத்திற்கு இந்த varahi எப்போதும் துணையாக நிற்பேன். அது மட்டுமல்ல, நீ அவர்களை பற்றி இன்னொரு விஷயத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பற்றி எத்தனை விஷயங்களை செய்பவர்கள் அத்தனை சாதாரணமானவர்கள் கிடையாது. அவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் கொடிய விஷத்தை விட ஆபத்தானது. எதையும் யாரிடத்தில் எப்படி சொன்னால் எல்லோரும் நம்புவார்கள் என்று ஒரு வாய் திறமையை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அவர்களிடத்தில் நீயாக சென்று வாதாடியது எல்லாம் ஜெயிக்க முடியாது. அதற்காக அவர்களை அப்படியே விட்டுவிட முடியாது அல்லவா? அப்படிப்பட்டவர்களை இந்த varahi என்ன தக்க தண்டனை தக்க தண்டனை தக்க நேரத்தில் ஒரு தண்டனையை கொடுக்கப் போகிறேன். அது என்ன தெரியுமா? எந்த வாயினை கொண்டு உன்னை தவறாக பேசியதோ அப்படிப்பட்ட அந்த தீய எண்ணம் கொண்டவர்களுக்கு அவர்களுடைய பேச்சே ஒரு ஆபத்தை கொண்டு வந்து கொடுக்கப் போகிறது. அவர்களாகவே ஒரு ஆபத்தில் சிக்கிக்கொண்டு அவமானத்தில் கூனி குறுகி நிற்கப் போகிறார்கள். அது மட்டுமல்ல, உன்னிடத்தில் வந்து உன் காலில் விழுந்து மிகப்பெரிய மன்னிப்பையும் ஒரு உதவியையும் கேட்கத்தான் போகிறார்கள். அப்படி ஒரு சூழ்நிலையை இன்னும் சில நாட்களில் வரத்தான் போகிறது. அந்த சூழ்நிலை வரும்போது உன்னுடைய மனசாட்சிக்கு என்ன தோன்றுகிறதோ அதை மட்டும் நீ செய்தால் போதும். ஏனென்றால் அவர்களை மன்னிப்பதும் அவர்களுக்கு உதவிகள் செய்வதும் உன்னுடைய சொந்த மனநிலையை பொறுத்தது. அதில் இந்த varahi எந்த ஒரு குறுக்கே இடம் செய்ய மாட்டேன். ஆனாலும் நீ ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள். இவர்கள் தற்காலிகமாகத்தான் மாறிவிடுவார்களே தவிர ஒரு பொழுதும் முழுவதுமாக தெரிந்துவிட மாட்டார்கள். மீண்டும் வாய்ப்புகள் கிடைத்தால் உனக்கு தீமை செய்ய எப்போதும் தயாராகத்தான் இருப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒரு பெண் உன் இல்லத்தின் அருகிலேயே வசித்து கொண்டு உன்னுடைய நடவடிக்கைகளை நாள்தோறும் கண்காணித்து கொண்டு உன்னுடைய நலம் விரும்பியாக உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கை மீது அவர்களுக்கு எப்போதும் ஒரு கண் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இவர்கள் மட்டும் எப்படி நிம்மதியாக இருக்கிறார்கள், எப்படி சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று உன்னிடத்தில் நல்ல விதமாக பேசி தன்னுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய கஷ்டத்திலும் அவர்களுக்கு நீ உதவிகளை செய்கிறாய் அல்லவா? அதையெல்லாம் அவர்கள் பெற்றுக்கொண்டு துளி கூட நன்றியே இல்லாமல் உண்மையிலேயே கண் திருஷ்டியை போடுகிறார்கள். என் அன்பு குழந்தையே, இவர்கள் மற்றவர்களிடத்தில் உன்னை புகழ்ந்து பேசுவது போல இருக்கலாம். ஆனால் அது உண்மையான புகழ்ச்சி அல்ல. இவர்கள் உள்ளத்தில் அப்படி நல்ல எண்ணங்கள் எதுவுமே இல்லை. உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை எப்பொழுதும் திட்டினாலும் உன் குடும்பத்தில் இருப்பவர்களை உதாரணம் காட்டியவர்களைப் போல இருக்க வேண்டும் என்று பேசும்போதெல்லாம் அவர்களுடைய வெறுப்புணர்வும் உன்னுடைய குடும்பத்தை பாதித்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.